மனிதன் கடந்த காலங்களும் மனிதனை கடந்த காலங்களும் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைந்தவை. காலம் மனித படைப்புகளிலிருந்தே கணக்கிடப்படுகிறது. அப்படி ஒரு மனித படைப்புகளுக்குள்ளே செல்லும் பயணம் நம் வரலாற்றை நாம் அறிந்து கொள்ளும் ஒரு அற்புத அனுபவம். உங்களை காலச்சக்கரத்தில் ஏற்றி நம் வரலாற்றுக் காலச் சுவடுகளை உங்கள் கண் முன்னே காட்டும் ஒரு புதிய முயற்சி. இந்தியாவின் முதல் செவன் டி ரைடு டாக்குமெண்ட்ரி என்ற பெருமையுடன் Pallava சாம்ராஜ்யம் ஓர் காலச்சக்கர பயணம்.